பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஆண் பெண் என்ற பேதெல்லாம் கிடையாதுமா. தோஷம் அப்படின்னு சொன்னாலே ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொதுவானது தான். முதல்ல செவ்வாய் தோஷம்னா என்னன்னு புரிஞ்சுக்கணும். நம்ம இன்னைக்கு சினிமாவுக்கு போவோம், ரெண்டு மணிக்கு வந்துடணும், இல்லைன்னா அந்த மாதிரி கோவம் வந்துடும். அதற்கு தகுந்த மாதிரி இவர் நடக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த வாழ்க்கை பாதிக்கும். அதுதான் செவ்வாய் தோஷம். ஒரு பையனுக்கு செவ்வாய் தோஷம் இருக்குன்னு ஒரு ஜோசியர் சொல்றார், ஒரு ஜோசியர் இல்லைங்கிறார். ஒரு பெண்ணுக்கு இருக்குங்கிறார், இல்லைங்கிறார். உண்மையிலேயே செவ்வாய் தோஷம், நாகதோஷம், பித்ருதோஷம் இருக்கிறவங்க ரொம்ப அன்பாகவும் இருப்பாங்க, பாசமாகவும் இருப்பாங்க, விட்டு கொடுத்து போவாங்க. அவனே கோபப்படுவான், அவனே அவன் இப்படி கேட்டிருப்பாங்களோ, இப்படி பண்ணுவாங்களோ, அந்த இமேஜினேஷனை விட்டுடணும், ப்ராக்டிக்கல் லைஃப்க்கு வரணும், பர்ஃபெக்ஷனை விட்டுடணும், நீதி நேர்மையை விடணும், குடும்பத்தோடு ஒட்டி உறவாடணும். அதுக்காக தான் இந்த தோஷம். அதை பெரியவர்களை வழிபட்டு அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பிண்ட பிரசாதங்களை கொடுத்த பிறகுதான் திருமணமே நடக்குது. மூதாதையர்களுடைய திருப்தி தான் நம்ம வாழ்க்கை. ஒரு ஜாதகத்துல அதிர்ஷ்டம் எப்ப வருதுன்னு நம்ம பார்க்கணும். எந்த காலத்துல போய் அந்த கதவு தட்டணும், எந்த நேரத்துல போய் நீங்க அதை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலகட்டங்களை தெரிஞ்சு அதிர்ஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க தான் கமலஹாசன், நீங்க தான் ரஜினிகாந்த், நீங்க தான் மோடி, நீங்க தான் ஸ்டாலின்.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
இப்போ செவ்வாய் தோஷம் அப்படின்னு ஒன்று பெண் ஜாதகத்தில் இருந்தால் தான் அதை வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. பெண்ணுக்கு வந்து செவ்வாய் தோஷம் இருந்துச்சுன்னா ஆஹ், கல்யாணம் பண்ணிக்க வந்து யோசிக்கிறாங்க. அதே ஆணுக்கு செவ்வாய் தோஷம்னா அது பெரிய முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அது ஏன்?
ஆண் பெண் என்ற பேதெல்லாம் கிடையாதுமா. தோஷம் அப்படின்னு சொன்னாலே ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொதுவானது தான். முதல்ல செவ்வாய் தோஷம்னா என்னன்னு புரிஞ்சுக்கணும். இப்போ லேமேன் இருக்காங்க, அதாவது ஒன்றும் தெரியாதவங்க இருக்காங்க. அவங்களுக்கு வரும்போது புரியணுன்றதுக்காக தான் நாங்கள் சொல்றது செவ்வாய் தோஷம், நாகதோஷம், சர்ப்பதோஷம் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். மூன்று விதமான தோஷங்கள், மூன்று விதமான குணநலன்களை சொல்றது. சர்ப்பம் அப்படின்னா என்னம்மா அர்த்தம்? விகாரம்னு அர்த்தம். சர்ப்பம் அப்படின்னா யாரையும் கடிக்காது, ஆனால் அது புஸ்ஸுன்னு ஒன்று ஒரு பயம் இருக்கும். அந்த பயத்தை ஏற்படுத்துவது தான் சர்ப்பம், நாகம். அந்த சர்ப்பத்தினுடைய குணநலன்கள் வாழ்க்கையில இருக்குன்னு அர்த்தம்.
ஒன்று அது பெண்ணுக்கு இருந்தாலும் சரி பையனுக்கு இருந்தாலும் சரி, டாலரன்ஸ் கம்மி, கோபம் ஜாஸ்தி, பர்ஃபெக்ஷனிஸ்ட், நான் கரெக்டாக இருக்கேன், நீ கரெக்டாக இருக்கணும், ரெண்டு மணிக்கு நீங்கள் ஆஃபீஸ்லேருந்து வந்துருங்க, நம்ம இன்னைக்கு சினிமாவுக்கு போவோம், ரெண்டு மணிக்கு வந்துடணும், இல்லைன்னா அந்த மாதிரி கோபம் வந்துடும். அதற்கு தகுந்த மாதிரி இவர் நடக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த வாழ்க்கை பாதிக்கும். அதுதான் செவ்வாய் தோஷம். நாக தோஷம் அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, உடல் ஆரோக்கியத்தில் வந்து ரத்த சம்பந்தமான ரத்தத்தில் உள்ள என்னென்ன நெகட்டிவ் பாசிட்டிவ் எவ்வளோ அம்சங்கள் இருக்கு, குழந்தையை பாதிக்குமா பாதிக்காதான்னு சொல்றது தான் ரஜு பொருத்தத்தை தெரிவிப்பது தான் இது. ஆக வெறும் பெண்ணுக்கோ வெறும் ஆணுக்கோ மட்டுமல்ல, இரண்டு ஜாதகத்துல இருக்கிறது சொல்லணும். அடுத்தது சர்வதோஷம், குல வழிபாடு, குல தெய்வ வழிபாடு, பித்திருக்களுடைய தர்ப்பணங்கள் பண்ணாம இருந்தா இந்த சர்ப தோஷங்கள் இருக்கும். இதெல்லாம் கணக்கு பண்றது என்ன அப்படின்னா, ஒரு இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் கிடையாதுமா. என்ன சார் செவ்வாய் தோஷம் இருக்கா இல்லையா சார்? நிறைய ஜோதிடர்கள் பட்டிமன்றமே வைக்கலாம். ஒரு பையனுக்கு செவ்வாய் தோஷம் இருக்குன்னு ஒரு ஜோசியர் சொல்றார், ஒரு ஜோசியர் இல்லைங்கிறார், ஒரு பெண்ணுக்கு இருக்குங்கிறார், இல்லைங்கிறார். எத்தனையோ ஆணுக்கும் பெண்ணுக்கும் செவ்வாய் தோஷத்தினால கல்யாணமாகாத முப்பது வயசு குழந்தைங்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. ஆனா இந்த நிகழ்ச்சி வந்து ஒரு விழிப்புணர்ச்சி. உண்மையிலேயே செவ்வாய் தோஷம், நாகதோஷம், பித்ருதோஷம் இருக்கிறவங்க ரொம்ப அன்பாகவும் இருப்பாங்க, பாசமாகவும் இருப்பாங்க, விட்டு கொடுத்து போவாங்க. நான் இந்த நிகழ்ச்சியில உங்களுக்கு நான் ஓப்பனாகவே சொல்றேனே, அப்படிப்பட்ட குழந்தைகள் எப்படி வேணாலும் கல்யாணம் பண்ணி போயிருக்கலாம்ல, இல்லைங்களா? முப்பது வயசு ஆயிடுச்சுங்க, எப்படி வேணாலும் போகலாம். ஆனா அவங்க இன்னும் கூட இல்லை இல்லை எங்க அப்பா எங்க அம்மா சொல்லுவாங்க நல்ல ஜாதகம் வரும், ஏற்கனவே நாகதோஷங்கிறாங்க, அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். வெயிட் பண்றாங்கல்ல, முப்பது வயசு வரைக்கும் ஒரு பெண் வெயிட் பண்றாங்கன்னா அந்த பெண்ணுக்கு நான் சர்டிஃபிகேட் கொடுக்கணுமா அவன் நல்லவன்னு? பையனுக்கு நான் சர்டிஃபிகேட் கொடுக்கணுமா அவன் நல்ல தங்கமான பையன்னு? அப்போ அந்த நிதானமும் பொறுமையும் அந்த செவ்வாய் தோஷம் நாகதோஷம் கொடுத்துருது. ஆனா நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க ஜாதகத்துல இருக்கு அப்படின்னா இந்த பெண் கோபமானவள், டென்ஷன் பார்ட்டி, வெறும் பெண்ணுக்கு மட்டுமே இல்லை ஆணுக்கும் நம்ம கன்சிடர் பண்ணோம். பெண்ணுக்கு நம்ம ஏன் ரொம்ப ஓவரா அதை பார்க்கணும் அப்படின்னா, ஒரு குடும்பத்தை நடத்துவது பெண் தான். ஆண் வந்து குடும்பத்தை நடத்துறது இல்லை. குடும்பத்துல வந்து மனைவி, மக்கள், குழந்தைங்க, மச்சன, எதிர் வீடு, பக்கத்து வீடு, நம்ம குழந்தைங்களுடைய படிப்பு, இவனது ஆரோக்கியம், இவனது படிப்பு, இவனது எதிர்காலம், பணத்தினுடைய செலவு எல்லாத்தையும் மெயின்டைன் பண்றது இந்த பெண் தான். அப்ப அந்த பெண்ணுக்கு பொறுமை வேணும், நிதானம் வேணும், டாலரன்ஸ் வேணும். ஆகவே செவ்வாயினுடைய தாக்கம் இருந்தால் டாலரன்ஸ் கம்மின்னு சொன்னேன். ஆகவே ஆணுக்கு விட பெண்ணுக்கு அதிகமாக நாங்க பார்க்கறது இல்லை. இருந்தாலும் உலகம் அப்படி நினைச்சுக்கிறீங்க, அது இல்லை. ரெண்டு பேருக்குமே அளவுகள் ஒண்ணுதான்.
அதை அந்த மாதிரி நீங்கள் பார்க்கறத பார்த்துட்டிங்கன்னா, விட்டு கொடுத்து போனீங்கன்னா இந்த செவ்வாய் தோஷம், நாகதோஷம், பித்ரு தோஷத்துக்கு பரிகாரங்கள் பண்ண சொல்கிறதே என்ன சொல்லுவோம்? கோயிலுக்கு போங்க, நாகத்துக்கு பால் ஊற்றுங்க, நாக புற்றுக்கு பால் ஊற்றுங்க, அதெல்லாம் சொல்லுவோம். எதற்காக அப்படின்னா நிதானமும் பொறுமையும் இறை நம்பிக்கையும் ஆன்மா சுத்தி அடையணுமோ உங்களது கோபங்கள் போகணும். ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா அவனா நினச்சிக்குவான், அவனே கோபப்படுவான், அவனே அவன் இப்படி கேட்டிருப்பாங்களோ, இப்படி பண்ணுவாங்களோ, அந்த இமேஜினேஷனை விட்டுடணும், ப்ராக்டிக்கல் லைஃப்க்கு வரணும், பர்ஃபெக்ஷனை விட்டுடணும், நீதி நேர்மையை விடணும், குடும்பத்தோடு ஒட்டி உறவாடணும். அதுக்காக தான் இந்த தோஷங்கள்.
திருமணம் பத்தி ரொம்ப நல்லா பேசிட்டு இருக்கீங்க. அடுத்த கேள்வி என்னன்னா, பெண் பெண் ஜாதகத்துல இரண்டு தார தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருந்துச்சுன்னா அதை எப்படி சார் நிவர்த்தி பண்றது? அதுக்கு பரிகாரம்?
இப்போ கூட நீங்கள் அவசரப்படுறீங்க. பெண்ணுக்கு மட்டுமே இரண்டு தாரம் இல்லை, பையனுக்கு கூட இரண்டு தாரம் இருக்கு. ஏன்னா எங்க ஜோதிடத்தில் பொறுத்த வரைக்கும் ஆண் பெண் இருவருமே ரெண்டு கண்கள். இது உயர்ந்தது அது தாழ்ந்ததுன்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. ஒரு ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு இரு தாரங்கள் எப்படி வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் சொன்ன முதல்ல நீங்கள் அந்த சாந்தி முகூர்த்தத்தை கனெக்ட் பண்ணணும். இப்படிப்பட்ட நேரத்தில் நீங்கள் குழந்தை தானம் செய்வதனால, கர்ப்பதானம் செய்வதனால இப்படிப்பட்ட குழந்தைகள் பிறக்குது. அந்த குழந்தைகளுடைய பிறப்பினால அவர்களுக்கு இப்படிப்பட்ட மாங்கல்ய பலம் குறைகிறது. இதற்கு இன்னும் ஒரு ரெண்டு காரணம் கூட இருக்கு. ஒன்று வந்து குலதெய்வ வழிபாடு சரியா பண்றதில்லை. நிறைய பேர் சொல்லுவாங்க, எங்களுக்கு குலதெய்வமே தெரியாது சார், நாங்கள் பண்ணுறதே இல்லை சார், எங்களுக்கு அந்த பழக்கமே இல்லை, எங்கள் மாமியார் கத்தே கொடுக்கல, நான் அந்த ஜோசியர்கிட்ட போனேன், நான் இந்த ஜோசியர்கிட்ட போனேன், அவர் குலதெய்வம் இதுதான் சொன்னார், அதுதான் சொன்னார். குலதெய்வம் தெரியல அப்படின்னா இஷ்ட தெய்வத்தை எடுத்துக்கிட்டு நீங்கள் பண்ணுறது உத்தமம். ரெண்டாவது, பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தே ஆகணும். நிறைய பேர் பித்ருக்களுக்கு தர்ப்பணம்னா அமாவாசை கும்பிடுறது தான் பித்ருக்கள் தர்ப்பணம்னு நிறைய நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அது கிடையாது. பித்ருக்கள் தர்ப்பணம் அப்படின்னா பிண்ட பிரசாதம் கொடுக்கணும். அதுவும் கணவர் அவருடைய வீட்டுக்கு உண்டான மூத்தவர்கள் மூதாதையர்கள் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு பிண்ட பிரசாதம் தரணும். மூதாதையர்கள் சந்தோஷப்படணும், அவங்களுக்கு தண்ணியும் அரிசியும் அவங்களுக்கு கொடுக்கணும். குலதெய்வ வழிபாடு சந்தோஷப்படணும். இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டா உங்க குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும். இதுதான் உண்மை. ஆகவே இப்படி நீங்க முதல்ல இதை கிளியர் பண்ணிட்டு வந்தீங்கனாலே முதல்ல இருந்தே உங்களுக்கு உங்க மாமியார் சொல்லி கொடுக்கும்போது அதை பிடிச்சிக்கிட்டு அவங்க அபிஷேகமா, அர்ச்சனையா, வஸ்திரதானமா, அன்னதானமா அந்த கோவிலில் போய் என்ன பண்ண சொல்றாங்க அதே மாதிரி குலதெய்வ வழிபாடுல இதெல்லாம் முடிச்சுட்டு கூட இஷ்ட தெய்வ வழிபாடுக்கு நீங்கள் என்ன பண்ணணுங்கிறத இனிமேவாவது தெளிவாக செய்யுங்க. உங்கள் குழந்தைங்க சந்தோஷமாக இருப்பாங்க.
பதில் சொல்லும்போது பித்ருதோஷம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருந்தீங்க. அது வந்து நிறைய பேர் இப்போ ஒழுங்கா கொடுக்கறது கிடையாது. அதே மாதிரி கொடுத்தாலுமே சில பேர் ஃபாரின்லேருந்து ஆன்லைன்ல கொடுக்கறது அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதை ஒழுங்கா பண்ணாதனால என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும் சார்?
நல்ல காலம் அந்த கொஸ்டின் அதோட விட்டுட்டாங்க. புத்துரு தோஷம் பெரியவங்களுக்கு போய் சேருமான்னு அந்த கேள்வி கேட்பாங்கன்னு நான் பயந்துக்கிட்டே இருந்தேன். நல்ல காலம் அதையும் கேட்காம விட்டுட்டாங்க. இருந்தாலும் நம்ம நேயர்களுக்காக, ஏன் சார் இங்கே பிண்ட பிரசாதம் கொடுத்தா மேல் லோகத்தில் எங்கேயோ இருக்காங்களே அவங்களுக்கு போய் சேருமா, இந்த கேள்வியை நான் அடிஷ்னலாக பதில் சொல்லிடுறேன். நீங்கள் இப்போ எனக்கு ஒரு நூறுரூவா தரணுமா, சும்மா நூறுரூவா தரணும்.
ம்.
இப்போ நீங்கள் ஜிபே அனுப்புங்கன்னு சொல்கிறீங்க, எந்த ரூபத்தில் அந்த நூறுரூவா அனுப்புவீங்க?
ம். ஆன்லைன் மூலமா.
ஆன்லைனில் அனுப்புவீங்க. அதை எந்த மாதிரி அனுப்புவீங்க? ரூபா நோட்டு அது உள்ளே வச்சு அனுப்புவீங்களா?
இல்ல இல்ல அக்கவுண்ட்லேருந்து வரும்.
இல்லை, நூறுரூவா நியூமரிக்கல் போடுவீங்க, ஹண்ட்ரட் ருபீஸ் ஏஆர் பாலகிருஷ்ணா ரெட்டின்னு போடுவீங்க.
ம். ம். ம்.
நீங்கள் அனுப்புறது எதில் அனுப்புறீங்க?
ஜிபேல.
நியூமராலஜியில்.
ஓகே, நியூமர்.
நியூமராலஜியில் ஜிபேல அனுப்புறீங்க.
ம்.
எனக்கு வந்து சேர்றது எதில் வருது?
நியூமரிக்கா ஜிபேக்கு வருது.
ஆனால் எனக்கு வர்ற ஃபிசிக்கல் கேஷ் எப்படி வருது?
ஏடிஎம் ஓகே.
பணமாக வருது. நீங்கள் அனுப்புறது நியூமரிக்கல், எனக்கு வர்றது பணமாக வருது.
ம்.
அந்த மாதிரி தான் நீங்கள் இங்கே கொடுக்குற பிண்ட பிரசாதம் மேல்லோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உணவாக போய் சேருது. இங்கே கொடுக்கறது நீங்கள் அரிசி தான், இங்கே கொடுக்கறது தண்ணி தான், அவங்களுக்கு அது உணவாக போகுது. இதுதான் பிண்ட பிரசாதத்தினுடைய முதல் பேசிக். இதை நான் ஏன் உங்களுக்கு புரிய வச்சேன்னா, இந்த பிண்ட பிரசாதம் நீங்கள் கொடுக்கும் பொழுது ராமேஸ்வரத்திலேயோ கயாலேயோ உங்களுடைய மூதாதையர்கள் திருப்தி அடைகிறார்கள், அவங்களுக்கு தேவையான உணவு வருது. இப்ப நீங்க உங்க குழந்தைகளுடைய வாழ்க்கைக்காகவும் சந்ததிகள் இல்லை, திருமணம் ஆகல, இரண்டு திருமணம் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களோட சேர்ந்து அந்த மூதாதையர்களும் இறைவனிடம் கையேந்துகிறார்கள். என் பேரன், என் பேத்தி, அவளுக்கு வாழ்க்கை சரியில்லையா, ஆண்டவா என் வம்சத்தை தண்டிச்சிடாத அப்படின்னு இந்த பிண்ட பிரசாதம் கொடுக்கும்போது அவங்களும் வேண்டுகிறார்கள். அதனால தான் திருமணத்துல இன்னைக்கு கூட நாந்தி சிராத்தம்னு முதல்ல நம்ம பண்ணுவோம். அதை பெரியவர்களை வழிபட்டு அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பிண்ட பிரசாதங்களை கொடுத்த பிறகுதான் திருமணமே நடக்குது. மூதாதையர்களுடைய திருப்தி தான் நம்ம வாழ்க்கை.
நமக்கு நடக்கிற நல்லது கெட்டது எதுவா இருந்தாலும் அதுக்கு வந்து கர்மா தான், நம்ம செஞ்ச கர்மா தான் காரணம்னு சொல்றாங்க. கர்மாக்கும் விதிக்கும் என்ன சார் வித்தியாசம்?
உங்க வீட்டில் மரம் இருக்காமா?
ஆ.
என்ன மரம் வச்சிருக்கோமா?
Neem tree.
Very good. மாமரம் இருக்காமா?
ம், இருக்கு.
சரி, அதுக்கு தண்ணி ஊற்றுவீங்களா?
ம்.
தண்ணி ஊற்றுனீங்கன்னா அதில் வர்றது என்ன வருது? காய்.
மாங்காய்.
ஏன் தண்ணி தானே ஊற்றுனீங்க, தண்ணி தானே வரணும். ஏன் மாங்காய் வருது? நீங்கள் என்ன கர்மா செஞ்சாலும் அதனுடைய பாசிட்டிவ் எனர்ஜி என்னன்னு கேட்டிங்கன்னா, மாமரத்தில் ஊற்றுனீங்கன்னா மாங்காய் வரும், புளிய மரத்தில் ஊற்றுனீங்கன்னா புளியங்காய் வரும். அந்த மாதிரி தான் அந்த கர்மாவை நீங்கள் வந்து பாசிட்டிவாக எடுத்துக்கணும், நெகட்டிவாக போகக்கூடாது. கர்மமே கண்ணாக இருக்கணும். உங்கள் வேலை என்னவோ அதை தான் செய்யணும். இந்த பூமியில் பிறந்தவர்கள் அத்தனை பேரும் அவங்கவுங்க கர்மா தொலைக்கிறதுக்காக தான் நம்ம வந்திருக்கோம். அந்த கர்மாவை நமக்கு எதுக்காக வந்தோம் அப்படின்னு நமக்கு தெரியணும். இன்னும் உங்களுக்கு புரியுறபடி சொன்னால், இந்த நிகழ்ச்சியில் என்கிட்ட இந்த நிகழ்ச்சியில் பேசுறதுக்காக என்ன கூப்பிட்டீங்க, இந்த கேள்விகள் கேட்கறதுக்காக நீங்கள் வந்திருக்கீங்க. இந்த கேள்விகளை நீங்கள் கேட்கணும், பதிலை நான் சொல்லணும். நம்ம ரெண்டு பேர் பேசுறத ஜனங்க பார்த்து அனுபவிக்கணும். அது அதன் மூலயமா அவங்க வந்து சந்தோஷத்தை அடையணும். இதுதான் கான்செப்ட், இதுதான் கர்மா, இதுதான் பலன்.
இரட்டை குழந்தைகள் வந்து நிறைய பேருக்கு பிறக்கிறது உண்டு. அப்படி இரட்டை குழந்தைகள் பிறந்தாலுமே ஒருத்தர் வந்து இன்னொருத்தரை விட நிறைய வேறுபாடு வந்து அவங்க கேரக்டர்ஸ்ல சரி, அவங்க ஆட்டிடியூட் சரி, எல்லாமே ரெண்டு பேரும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்காங்க. அதுக்கு என்ன ரீசன் சார்?
ஒரு குழந்தை கர்ப்பதானத்தில் கர்ப்பதானம் செய்யும் போது முதலில் கர்ப்பத்தில் விழுற அந்த குழந்தைக்கு ஆயுள் பாவம், அதனுடைய நட்சத்திரம் எல்லாமே மாறும். அதுவே சந்தி காலமாக இருந்ததுனால் அடுத்த குழந்தைக்கு ஏற்படக்கூடிய அந்த உயிர், அதனுடைய பிரவாகம் வேறு நட்சத்திரத்தினுடைய பாவங்கள் இருக்கும். இருக்கிறது ஒரே ஒரு ரூம் தான், இருட்டு அறை, சுவாசிக்கிறதுக்கு காத்தே இல்லை. எங்கள் அம்மா மூச்சு விட்டா தான் நான் மூச்சு விட முடியும். இருக்கும் ஒரு ஜான் அந்த காற்று பைக்குள்ளே நாங்கள் ரெண்டு பேர் இருக்கிறோம். இருக்கும் பொழுது ஒன்றாக இருக்கிறோம். ஆனால் இந்த கர்ப்பப்பையை விட்டு வெளியே வந்த உடனே அவங்கவுங்க தலையெழுத்து வேற வேற மாறுது. இதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, ஒரே நேரத்தில் இரண்டு குழந்தைகள் பிறப்பது இல்லை, ஒன்றொன்றாகத்தான் பிறக்கும். நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஒரே குழந்தை இரண்டு நேரத்தில் சிரசு வெளியே வராது. முதலில் ஒரு குழந்தை, இரண்டாவது ஒரு குழந்தை, இப்படிதான் வரும். அந்த சிரசு இந்த பிரபஞ்சத்தில் சூரியனது கதிர்கள் எப்பொழுது தலையில உச்சந்தலையில விழுதோ அன்னையில இருந்து அந்த நிமிஷத்துல இருந்து தான் அவர்கள் தலையெழுத்து மாறும். ஆக ஒரு குழந்தை பிறந்து ஒரு நிமிஷம் கழிச்சு இன்னொரு குழந்தையினுடைய சிரசு வரும்போது அதனுடைய கதிர்கள்னால அவங்க வாழ்க்கை முறை, உணவு முறை, வாழும் முறை எல்லாமே மாறும்.
பெயர்ச்சின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்கு சார். வருட பெயர்ச்சியா இருக்கட்டும், குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி இப்படின்னு நிறைய விஷயம் இருக்கு. இது எல்லாம் வரும்போது எல்லாரோட ஜாதகமும் வந்து மாறும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்போ எதுக்கு மக்கள் வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும் சார்? எந்த பெயர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்?
பொதுவாகவே சனி பெயர்ச்சிக்கு ஒரு பயம் இருக்கு. ஏன்னா ஒரு வீட்டில இருந்து இன்னொரு வீட்டுக்கு போகிறதுக்கு ரொம்ப நாள் எடுத்துக்கிறார், ரெண்டரை வருஷம் எடுத்துக்கிறார். ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒன்றரை வருஷம் எடுத்துக்கிறார், அதனால கொஞ்சம் பயம் இருக்கு. குரு வந்து ஒரு ஒரு வருஷமும் மாறுறார். இருந்தாலும் நமக்கு சுப பலன்கள் என்ன கிடைக்கும், வீடு கட்டலாமா, திருமணம் நடக்குமா, யார் கேட்டாலும் குரு பலன் இருக்குன்னு சொன்னாதான் சொல்றாங்க. அதனால குரு பெயர்ச்சியை பார்ப்பாங்க. ஆனா இந்த மூன்று பெயர்ச்சிகளை விட ஒரு முக்கியமான பெயர்ச்சி இருக்கு. வெறும் ரெண்டரை நாள் தான் சந்திரன் மாறுறது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ரெண்டரை நாளைக்கு ஒரு முறை ஒரு சந்திரன் மாறும். இந்த சந்திரன் மாறுற அந்த ரெண்டரை நாள்ல கோடீஸ்வரன் ஆகலாம். அந்த ரெண்டரை நாள்ல சனி கொடுக்காத, ராகு கேது கொடுக்காத, குரு கொடுக்காத, நிறைய மக்களுக்கு தெரியாது. இந்த ரெண்டரை நாள்ல அந்த சந்திரனுடைய பலத்துல வந்து உங்களுக்கு கிடைச்சிடும். ஆனா அந்த சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்லக்கூடியது மக்கள் எல்லாம் பயப்படுறாங்க. ஜோதிடர் சொல்லும் போதே, சார் இன்னைக்கு உங்களுக்கு சந்திராஷ்டமம், மிக கவனமாக இருங்கள் அப்படின்னு சொன்னா எல்லாம் பயப்படுறாங்க. சார் இன்னைக்கு சந்திராஷ்டமம் சார், நான் பேசுறது கிடையாது, நான் ஆஃபீஸே போக மாட்டேன் சார், சந்திராஷ்டமம் சார் ரெண்டரை நாள் ஜோசியர் டிவியில் சொல்லிட்டார், யூடியூப்ல வேற அவர் சொல்லிட்டார், நான் போக மாட்டேன் அப்படின்னு பயப்படுற ஆளுங்க இருக்காங்க. ஆனால் இந்த பெயர்ச்சிகள் எல்லாமே சுபமான நிகழ்ச்சிகளுக்கு நம்ம பார்க்கணும். சார் இங்கேருந்து முனையில போறீங்க, அந்த ஜங்ஷன்ல வந்து டிராஃபிக் ஜாம், டிராஃபிக் ஜாம்னா பயந்துருவீங்களா? ஒன்று ரைட்டில் போங்க, இல்லை லெஃப்டில் போங்க, இல்லை சிக்னல் போகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணீங்கன்னா டிராஃபிக் ஜாம் போயிடும். அந்த மாதிரி தான் இந்த சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, சந்திராஷ்டமங்கள் எல்லாமே ஒரு குறிப்பிட்ட காலம். அந்த குறிப்பிட்ட காலத்தில் வரப்போடக்கூடிய பிரச்சனைகளுக்கு உங்க ஜாதகத்துல அவர் நல்லது செய்வாரா, கெட்டது செய்வாரா, தானம் செய்யலாமா, தர்மம் செய்யலாமா, ஓமம் செய்யலாமா, யாகம் செய்யலாமா, கோவிலுக்கு போகலாமா, பித்ரு தர்ப்பணம் பண்ணலாமா, குலதெய்வ வழிபாடு பண்ணலாமா, இது உங்க ஜாதகத்துல என்ன பண்ணா அந்த தடை தீரும், எனக்கு எப்போ கிரீன் சிக்னல் விழும், டிராஃபிக் ஜாம் எப்போ போகும், அதை தெரிஞ்சுக்கிட்டு ஜாலியாக போகலாமே. அதுக்கு தான் இந்த பெயர்ச்சிகள், பலன்கள், பரிகாரங்கள்.
ஒரு சிலர் வந்து ஜாதகம், ஜோசியம் அதெல்லாம் நம்ப வேணாம், உழைப்புல வந்து நம்பிக்கை வச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தரப்பினர் பேசிட்டு இருக்காங்க சார். ஒரு அனுபவம் உள்ள ஜோதிடரா நீங்க அவங்கள வந்து அவங்க மேல உங்களோட கருத்து என்ன சார்?
எத்தனை ரஜினிகாந்துமா,
ஒரு ரஜினிகாந்த்.
மோடி, ஸ்டாலின், கமலஹாசன், யாராவது ரெண்டு பேரும் ஒருத்தர் கை விடுங்கன்னு பார்த்தனா சொல்லவே மாட்டேன்றீங்களே.
ஒன்று ஒன்று ஒன்று.
அப்போது வாழ்க்கையில் நல்லா ஞாபகம் வச்சுங்க, ஜோதிடத்துல மட்டுமே உங்க வாழ்க்கையில சொல்ல முடியும் யார் ரஜினிகாந்த் ஆக முடியும்னு. ஒரே ஒரு ரஜினிகாந்த் கோடம்பாக்கத்துக்கு வந்து அவரை பார்த்து ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் ரஜினிகாந்த் வந்து போயிட்டு இருக்காங்க. ஆனா அதிர்ஷ்டமும் நேரமும் சரியா இல்லை. ரஜினிகாந்தை விட நடிக்கிறதுக்கும் கமலஹாசனை விட மிகப்பெரிய பேர் எடுக்கிறதுக்கும் இல்லைங்களா? ஆனால் அந்த நேரமும் சந்தர்ப்பம் கூடி வரல. ஏன்னா அந்த ஜாதகத்துல உள்ளதை பார்க்கணும். அப்ப நீங்க தெளிவா புரிஞ்சுங்க, ஒரு ஜாதகத்துல அதிர்ஷ்டம் எப்ப வருதுன்னு நம்ம பார்க்கணும். எந்த காலத்துல போய் அந்த கதவு தட்டணும், எந்த நேரத்துல போய் நீங்க அதை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலகட்டங்களை தெரிஞ்சு அதிர்ஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க தான் கமலஹாசன், நீங்க தான் ரஜினிகாந்த், நீங்க தான் மோடி, நீங்க தான் ஸ்டாலின்.
ஜாதகம் ஜோசியம் எவ்வளோ ஒருத்தர் வாழ்க்கைக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா சொன்னீங்க சார். உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி.
நீங்க இவ்வளவு சொல்றீங்க. இந்த நிகழ்ச்சியை நம்ம ராகுகாலம் ஆன பிறகுதான் இந்த நிகழ்ச்சியை நம்ம தொடங்க முடிஞ்சது. அதுக்கு முன்னாடி வரணும்னு நானும் ட்ரை பண்ணேன், வரவும் முடியல. எல்லாமே ஆல்ரெடி ஃபிக்ஸ்டுமா. இந்த நேரத்தில் இவர்களால் இந்த வேலை ஆகணும், இவர்கள் இதை முடிக்கணுங்கிறது விதி. அதை நம்ம செஞ்சிட்டு இருக்கோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரொம்ப பிரமாதமான கேள்வியெல்லாம் கேட்டீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. வாய்ப்பளித்த உங்களுக்கும் வாய்ப்பளித்த உங்கள் நிர்வாகத்துக்கும் அத்தனை பேருக்கும் என் அன்பு கலந்த வன் நன்றி, வணக்கம். சர்வேஜனா.
பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.